வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கோயம்பேடுல இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ரொம்ப நாளாக வரணும் வரணும் அப்படின்னு பிளான் பண்ணி இன்றைக்கி தான் கடைசியில் நம்மளால் வர முடிஞ்சிச்சு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி கேப்டன் நினைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டே வந்தோம். அப்போ கண்ணில் பட்ட எல்லாருமே சொன்னது என்னென்னா, கேப்டன் கோவிலா, இங்கேருந்து இப்படி போனீங்க அப்படின்னா அந்த கோவில் இருக்குது, தேமுதிக ஆஃபீஸில் தான் இருக்குது அந்த கோவில் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு மனிதனுடைய நினைவிடமாக பார்க்குறத காட்டிலும் இதை வந்து ஒரு கோவிலாக பார்க்குறாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள். இது வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் என்ன சாதனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அப்பப்போ நான் யோசிச்சு பார்த்துருக்கேன். ஆனால் கேப்டன் அவர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறமும் சாதனை பண்ணியிருக்காரு அப்படின்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அந்த சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடம் அமைக்கப்பட்டதிலிருந்து முதல் நூற்றி இருபத்தஞ்சு நாளில் மட்டும் பதினஞ்சு லட்சம் பேர் இங்கே வந்து பார்வையிட்டு வணங்கிட்டு போயிருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நினைவிடத்துக்கு வரக்கூடிய அனைவருக்கும் உணவு வழங்கக்கூடிய ஒரு இடமாக இந்த நினைவிடம் இருக்கு அப்படின்னு சொல்லி லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்றவங்க ஒரு விருது கொடுத்துருக்குறாங்க கேப்டன் அவர்களுக்கு. தேமுதிக கட்சி ஆஃபீஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்துக்கு வந்து கட்சி சார்ந்த மக்கள் தான் வரணும் அப்படின்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லா மக்களுமே வந்து பார்க்கக்கூடிய எல்லாருக்குமான ஒரு தலைவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கிறாரு. நாங்கள் இந்த கேப்டன் நினைவிடத்துக்கு வந்தப்போ மத்தியானம் ஆயிடுச்சு. நீங்கள் வரீங்க அப்படின்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்குமாமா. நீங்கள் வந்து கேப்டன் நினைவிடத்தையும் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க சென்னை வந்தீங்க அப்படின்னா. இன்னொரு விஷயம், கேப்டன் விஜயகாந்தை பற்றின ஒரு விஷயம் எனக்கு மனசில் அழுத்திக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு கடவுளாகவும் ஒரு மாமனிதராகவும் பார்க்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து ஒரு டைமில் நம்ம ட்ரோல் மெட்டீரியலாக நினச்சி வீடியோ ஷேர் பண்ணி சிரிச்சிட்டு இருந்திருக்கோம். அந்த டைமில் நம்ம சின்ன பசங்களாக இருந்திருப்போம், எல்லாரும் அனுப்புகிறாங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க, நம்மளும் சிரிச்சிருப்போம். அதனால அதை வந்து நம்ம குறையா சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேர் வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதை நினச்சி ஃபீல் பண்ணாங்க. ஆனால் எனக்கு வந்து திருச்சியில் திருவெறும்பூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் ஒரு பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார். அப்போ எதிர்ச்சியாக போயிட்டு இருக்கிறப்ப நின்று கேட்டோம். அப்போ அவர் பேச்சில் இருந்த தடுமாற்றத்திலே அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அப்போ எனக்கு அப்பயே அவர் பேச்சில் இருந்த தடுமாற்றத்தை கேட்டு கண்ணீர் தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுடைய இறப்பு சமயத்திலேயே அவர் உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்தார். ஆனால் அப்போ வந்து அதுக்கு வருத்தம் தெரிவிக்கும் வகையில் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்திலேயே மனுஷன் அழுதுருப்பார் அந்த வீடியோலேயே. இந்த மாதிரி யதார்த்தமான மனுஷங்கள்லாம் இழந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய அருமை நமக்கு புரியுது. இனிமேலும் யாரும் யாரையும் பர்சனலாக ட்ரோல் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.